வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், போடணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் அடுத்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக கொட்டிக்கணும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் பூண்டு, சீரகம் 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 போடணும். சீரகம் போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும். சீரகம் பொரிஞ்சதும் கடலப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டாச்சு. போட்டுட்டு கடலப்பருப்பு பொரிஞ்சதும் மிளகா, காஞ்ச மிளகா 4 கிள்ளி வச்சுருக்கேன். இது நல்லா காரம் கொடுக்கும், நல்லாயிருக்கும் இந்த மிளகா. இந்த மிளகா நல்லா வதங்கினதும் பூண்டு ஒரு கட்டி 1.5 கட்டி உரித்து வச்சுருக்கேன் தாராளமாக. பூண்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும் கீரை பொரியலுக்கு. சட்டியில் வச்சோம்னா சீக்கிரம் வேகும், நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பூண்டு வதங்கினதும் வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் உரித்து அரிஞ்சு வச்சுருக்குறேன். அவ்வளோதான். வெங்காயம் வதங்கிட்டு, வெங்காயம் நல்லா ஃபுல்லாக வதங்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினா தான் வாய்க்கு நல்லா ஆம்பிடு நல்லாயிருக்கும்.
அதாவது வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கினதும் 3/4 கிளாஸ் தண்ணி. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதும் இதில் கொஞ்சம் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு உப்பு போட்டாச்சு. மழை காந்துது. உப்பு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம அலசி வச்சிருக்க கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். கீரை எல்லாத்தையும் போட்டாச்சு. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். ரொம்ப துண்டி விடக்கூடாது, மீடியமாக இருக்கணும் அடுப்பு. நான் அழுகுன வாடை வரும் ரொம்ப துண்டிட்டோம்னா. நல்லா கொஞ்சம் வேகும். நல்லா வெந்ததும் முருங்கைக்கீரை பொரியல் வெந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் இறக்கிடலாம். அவ்வளோதான், தண்ணி அப்படியே சுண்டிடும். அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சி. தண்ணி கொதிக்க விட்டு கொஞ்சம் கீரையை போட்டோம்னா தான் வயசானவங்களாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கீரை மென்று சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நம்மள மாதிரி உள்ளவங்க சாப்பிட்னா கொஞ்சம் அப்படியே சாப்பிட்லாம். கீரையை தண்ணி ஊற்றாத அளவுக்கு வேக வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இது தண்ணியை ஊற்றி கொஞ்சம் வேக வச்சோம்னா தான், கொதிக்க விட்டு கீரையை போட்டு வேக வச்சோம்னா தான் வயசானவங்களாம் சாப்பிட்லாம். பல்லுக்கும் நல்லாயிருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. கீரை பொரியல் ரெடி. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்த முருங்கைக்கீரை பொரியல் நல்லா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.